ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது chain with zigzag stitch. Chain செயினில் வந்து செயின் போட்டுட்டு சிக்ஸாக் ஸ்டிச் எப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லாக் செயின் எடுத்துகிட்டு லாக் ஸ்டிச் போட்டுறோம். போட்டுட்டு கண்டினியூவாக வந்து நம்ம செயின் கொடுக்குறோம். சரியா? செயினை கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம சிக்ஸாக் ஸ்டிச் எப்படி போடுறோன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், செயின் கொடுத்துட்டோம். செயின் எண்டில் வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம இப்போது எண் நாட் போட்டு முடிக்கிறோம். அவ்வளோதான். இனிமேல் வந்து செயினுக்கு மேலே எப்படி சிக்ஸாக் நம்ம போடுறோன்றது பார்ப்போம். எண் நாட் போட்டுட்டு செயினுக்கு மேலே எப்படி வந்து நம்ம சிக்ஸாக் ஸ்டிச் போடுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? பாருங்கள், சிக்ஸாக்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து கீழே இருந்து பார்த்திங்கன்னா நம்ம த்ரெட் எடுத்து மேலே நம்ம வந்து ஸ்டிச் போடுறோம். ஸ்டிச் போடும்போது ஸ்ட்ரைட்டாக போடாமல் சரி சரிவாக நம்ம போடணும். பார்த்திங்கன்னா தெரியும், நான் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நேரே போட்டால் நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, நேரே போட்டால் அது வந்து செயின் வந்து நீட் நீட்டாக இருக்காது. பார்த்தீங்களா, தெரியுதா? அதனால வந்து அந்த லாக் செயின் வந்து நீட்டாக மேலே போட்டு மேலே மேலே நீட்டாக்கி வச்சுட்டு அந்த சைடில் அப்படி நம்ம செயின் போடணும். போடாமல் செயின் போட்டு எடுக்கணும். செயினை போட்டு ஆப்போசிட்டில் செயின் செயின் போட்டு ஆப்போசிட்டில் எடுக்கணும். இந்த மாதிரி கண்டினியூவாக நம்ம என்ன பண்ண போகிறோம், செயின் போடுறோம், ஆப்போசிட்டில் நம்ம பண்ணுறோம். நேரே போட்டு அதனோட அதோட இது எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்க. அப்படி பண்ணாமல் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த இது ஸ்லாண்டிங், அதாவது ஒரு ஒரு சைடு வாக்கில் சரித்து அப்படி போடணும் சிக்ஸாக்கு மெத்தடில். இந்த ஸ்டிச் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இது மோஸ்ட்டாக வந்து நம்ம எதில் யூஸ் பண்ணுவோன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டிச் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து கட் ஒர்க்கு, நம்ம கட் ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆரி ஒர்க்கில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சுன்னு இதில் இதில் அதில் ஒன்று இதுதான் சிக்ஸ், அந்த செயின் வித் சிக்ஸாக்கு. இப்போ வந்து சூம் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். எப்படி போடுறேன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். சரியா? இதில் வந்து கிளியராக உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக இது இருக்கும். உங்களுக்கு ஆரி ஒர்க் கற்று கற்றுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்னோடய சேனலில் வந்து பேசிக் ஆரி கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. தொடர்ந்து பார்த்து நீங்கள் அதுபடி கற்றுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இழுக்கும்போது என்ன ஆகுது, கீழே வருது. அதனால் சைடில் நம்ம வந்து பண்ணுறோம். தெளிவாக உங்களுக்கு தெரியுது. சைடில் பண்ணும்போது அந்த டிசைனே நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. பார்த்தீங்க, எல்லாம் தெரியுதுல்ல? சிக்ஸ் ஆக்கில் நம்ம போட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறோம், செயின் போட்டு எண்டு not போட்டு நம்ம அந்த இடத்துல முடிக்கிறோம். இவ்வளவுதான். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது எப்படி ஒரு டிசைனில் போட்டால் எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் உங்களுக்கு ஒரு டிசைன் போட்டு அதை காமிச்சு தரேன், அது பாருங்கள். நீங்கள் வேறு வேறு டிசைனில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சர்க்கிள் போடலாம், இல்லைன்னா திலகம் ஷேப்பு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேர்டு வரைஞ்சி, பறவைகள் வரைஞ்சி இது பண்ணலாம், ஃப்ரூட்ஸ் வரைஞ்சி இது பண்ணலாம். இந்த மாதிரி போடுங்க. நான் இந்த டிசைன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம செயின் போடுறோம். செயின் எப்படி இந்த ஷேப்பில் எந் எந்த மாதிரி வருது பாருங்கள். செயின் ஃபுல்லு போட்டு எந்த மாதிரி நம்ம பண்ணுறோம், எந்த சைடில் முடிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டிச்சும் நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணோம், எப்படி பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு ஸ்டிச்சும் வந்து நம்மளோட கற்பனை தான். நம்ம எந்த இடத்துல இந்த ஸ்டிச்சை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒருவேளை வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டுருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் கற்றுக்கிட்டவங்களுக்கு இது தெரியும் தெரியும். ஆனால் இப்போ தான் நாங்கள் நீடில் பத் படி பிடிச்சி பழகுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னடா நமக்கு வந்து வரவே மாட்டேங்குது இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அவங்க நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து தெரியணும். இப்போ பாருங்க, இந்த சைடில் பாத் இந்த இதில் பிளேஸில் ஆப்போசிட் சைடில் ஒரு சின்ன குட்டி லாக் போட்டு மேலே எடுக்கிறோம். அதே போல் தான் அந் இந்த பிளேஸ்லேயும் அதுலேயும் ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு குட்டி லாக் போட்டு நம்ம திருப்பி எடுக்கும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். சேம் இதே இந்த இடத்துலையும் அதே போல் ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு குட்டி லாக் போட்டு நம்ம திருப்பி எடுக்கும். குட்டியாக ஒரு லாக் போட்டு முடிக்கிறோம். முடிச்சுட்டு கீழே வந்து நம்ம இழுத்து விடுறோம். அதே போல் தான் அதுக்கப்புறத்தில் செயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். ஆப்போசிட்டில் சைடில் செயின் போட்டு அடுத்து நம்ம எடுத்து இது பண்ணுறோம். அதே போல் தான் இந்த பிளேஸில் செயின் போட்டு நம்ம ஆப்போசிட்டில் திருப்பியோம். செயின் போட்டு ஆப்போசிட். அப்போ இந்த ஷேப் வந்து பார்த்திங்களா மாறாமல் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்ம இந்த த்ரெட்டில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம். த்ரெட்டில் வந்து நம்ம ரைட் பண்ணலாம். இப்போ வந்து பென் பென்சில் பிடிக்கிற மாதிரி நீடில் பிடிச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளால் நம்மளாலே த்ரெட்டில் வந்து ரைட் பண்ண முடியும். நீங்கள் செயின் ப்ராக்டிஸ் பண்ண பின்னாடி நீங்கள் உங்கள் நேமு இல்லை ஏதாவது எழுதி எழுதி ரைட் பண்ணி பாருங்கள்.
பார்க்குறதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பென்சில் பிடிச்சி சின்ன குழந்தைங்க எழுதும்போது நமக்கு எப்படி இருக்கும் சந்தோஷம், அந்த சந்தோஷம் நமக்கு வந்து த்ரெட்டில் வந்து நம்ம பண்ணும்போது இருக்கும். த்ரெட்டில் இன்னொன்று பண்ண முடியும். த்ரெட் ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறம் த்ரெட்டு வச்சே, அதாவது அந்த அளவுக்கு சில்க் த்ரெட்டில் வந்து கலர்ஸ் கிடைக்குது. த்ரெட்டு வச்சே நம்ம வந்து ஒரு ஓவியம் அழகாக வரைய முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இயற்கை காட்சியை வந்து த்ரெட்டு வச்சே வரைஞ்சிருப்பேன். அது எனக்கு எப்போ பார்க்கும்போதும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நீங்களும் இதே போல் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா த்ரெட்டு வச்சு, ஏன்னுமே மோஸ்ட்டாக வந்து த்ரெட்டு வச்சு வரை வரைகிறது கம்மி. இந்த இயற்கை காட்சி அந்த மாதிரி எல்லாம் வந்து த்ரெட்டு வச்சு கம்மியாக தான் வரைவாங்க. நீங்களும் தொடர்ந்து இதே மாதிரி கற்றுக்கிட்டு நீங்களும் பண்ணணும், அதுதான் என்னோடய ஆசை. கண்டிப்பாக யாராச்சும் சொல்லுவீங்க நான் நினைக்கிறேன். இந்த இந்த கிளாஸை கற்றுக்கிட்டு இந்த கிளாஸ் தொடங்குறதுக்கு நோக்கமே ஒரு ஆளாவது வந்து ஆரி கற்றுக்கிட்டு அவங்க வந்து அவங்க லைஃப்பில் ஏதாவது சாதிக்கணும், அந்த ஒரு சூ அந்த ஒரு ஒரே ஒரு சூழ்நிலையை அவங்க சொல்லி நான் கேட்கணும். இந்த இந்த சேனலில் பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் சிஸ்டர், இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறத நான் கேட்கணும் அப்படிங்கிறது என் என்னோடய இது பயங்கர நான் ரொம்ப நாள் ஆசை. நீங்கள் கற்றுக்கோங்க, நல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். ட்ரை பண்ண ட்ரை பண்ண கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு நானும் அப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு குழந்தைங்க வந்து பென்சில் பிடிச்சி எழுதும்போது எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஆரி ஆரி ஒர்க்கை பண்ணும்போது ஃபஸ்ட் நீடில் பிடிச்சி த்ரெட் எடுக்கும்போது இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எப்படி போடுறேன்னு உள்ளது உங்களுக்கே தெரியுது. இந்த அளவு இதை விட அதிகமாக உங்களால் போட கண்டிப்பாக முடியும், சரிங்களா? அதனால் ரொம்ப இந்த இது பயப்படாமல் தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். லாக் ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு. அவ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்னொரு கலர் எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடியில் வந்து ப்ரௌனு, அடுத்து வந்து க்ரீன் கலரில் வந்து சிக்ஸாக் போட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டிச் பார்க்குறதுக்கே ஒரு தனி அழகு இருக்கும் பாருங்கள். நேரே கொண்டு போனால் எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுது. அதனால் ஒரு ஒன் சைடு வாக்கில் சரித்து நம்ம கொண்டு போகிறோம். த்ரெட் ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா நமக்கு வந்து த்ரெட்டு நீ அதாவது சில்க் த்ரெட் வந்து ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. எந்த வழிமுறையில் நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு.
த்ரெட்டுனால நம்மளால் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸை போட்டு அதாவது கம்மியான ரேட்லேயே நம்மளால் ஃபினிஷ் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு த்ரெட்டு வந்து சிக்ஸ்டீன் ருபீஸ், அதாவது பதினாறு ரூபா, பதினாறு, சில இடத்துல பதினெட்டு, சில நூல் வந்து இருபது. அப்படி இருந்தாலுமே ஒரு ப்ளவுஸ் ஃபினி ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு மூணு நாலு மூணு கண்டு, அதாவது கிராண்ட் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒரு நாலு கண்டு த்ரெட்டு யூஸ் பண்ணால் கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அவ்வளோத்துலேயே வந்து ஒரு கிராண்ட் ஒர்க் நம்ம கொடுக்கும்போது ஒரு மிஷின் ஒர்க்கு, அதாவது ஒரு மிஷின் வந்து எம்ப்ராய்டிங்கில் பண்ணுற அளவுக்கு நம்மளால் இதில் கொடுக்க முடியும். ஆப்போசிட்டில் எப்படி கொண்டு வந்தேன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஒரு த்ரெட்டு வந்து நமக்கு வந்து சிக்கு விழுந்துச்சுன்னா நம்ம வந்து அதை பிரிச்சுட்டு அடுத்தது நம்ம கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். அல்லைன்னா வந்து அது பிசுறு தட்டிட்டு அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிளேஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் சாதாரணமாக போடுறேன். போடும்போது அது எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? அது மேலே போய் நிற்குது பார்த்தீங்களா? இது வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரி அந்த பிளேஸ் மாறிடுச்சு. அதனால் அடுத்த பிளேஸ் காட்டி தரேன். அந்த மாதிரி வரனால அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு நம்ம எடுத்துட்டோன்னா அந்த மாதிரி வராது. இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்துடணும். பார்த்திங்கன்னா கீழே ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு ஆப்போசிட்டில் எடுக்கும். இந்த மாதிரி கொண்டு வாங்க. இப்போ இந்த பிளேஸில் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா அதில் வந்து ஒரு லாக் ஸ்டிச் போட்டு அதை ஃபினிஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமாட்டு அடுத்த பிளேஸில் போய் சிக்ஸாக்க ஸ்டார்ட் பண்ணணும்.
பார்த்திங்கன்னா நாம் தொடர்ந்து இந்த மாதிரி சிக்ஸாக்கில் கொண்டு வரும்போது இந்த டிசைன் எப்படி இருக்குது, நம்ம செயின் மட்டும் போட்ட பிளேஸ் எப்படி இருக்குது, சிக்ஸாக் கொடுத்த பிளேஸ் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா? டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட் அப்படின்னு தெரியுதா? நீங்கள் பார்க்கும்போது தெரியும். பார்த்திங்கன்னா இந்த பிளேஸில் வரும்போது ஒரு ஸ்மால் செயின் கொடுத்து ஆப்போசிட்டில் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம திருப்புறோம். ஸ்மால் செயின் கொடுத்து ஆப்போசிட்டில் திருப்பு. ஸ்மால் செயின் கொடுத்து ஆப்போசிட்டில் திருப்பு. இதில் ஒரு செயின் போட்டு லாக் கொடுக்குறோம். எண்டு not போட்டு முடிக்கிறோம் அந்த பிளேஸில். அப்புறம் இந்த இது பா இந்த பிளேஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸாக் போடுறோம். சேம் அதே போல் தான் சிக்ஸாக் போடுறோம். இந்த மாதிரி கண்டினியூவாக நீங்கள் இப்போ வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டவங்களுக்கு வந்து இது இந்த இது ரொம்ப இதாக இருக்கும். இப்போ இது வந்து பிகினராக இருக்கிறவங்க, ஆரி ஒர்க் இப்போ தான் நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நானும் தேடும்போது நிறைய தேட ஆரம்பித்தேன். என் நான் எதெல்லாம் தேடினேனோ அந்த இதுக்கு எல்லாமே நான் வந்து இதில் வந்து பண்ணிரு இந்த நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இதில் இதை விட இன்னும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சந்தேகங்களை கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பதில் அளிப்பேன். இதில் ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறது சில்க் த்ரெட்டா? அதாவது வந்து நான் யூஸ் பண்ணுறது சில்க் த்ரெட் தான், நைலான் த்ரெட் கிடையாது. ஏன்னா என்னோட என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான், அதை வச்சு தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு சிலர் வந்து அதுக்கான இது செலவு பண்ணி செய்கிற செய்யவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களால முடியும். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஃபோன். அந்த ஃபோனை வச்சு நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே சொல்லித்தரணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நான் எடுக்கிறதுனால அது வந்து சில்க் த்ரெட்டு வந்து கிளியராக தெரியலை. இனி வருகிற வீடியோ வந்து கொஞ்சம் கிளியராக எடுக்கிறேன். Thank you sister, நீங்கள் கேட்டதுனால தான் என்னால் இதுக்கு அடுத்த முயற்சி என்ன அப்படிங்கிறத நான் பண்ண முடிஞ்சுது. நீ கிளியராக இன்னும் சொல்லித்தரணும் அப்படிங்கிறத, நீட்டாக வீடியோவை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் நிறைய தேடி பார்த்துருக்கேன். ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ எல்லா இடமே காசு இருந்தால் தான் அப்படி பண்ண முடியுங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு நிறைய. அப்படி இருக்கும்போது என்னடா நம்மளால் இது காசு இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால இன் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி யார் என்ன மாதிரி யாராவது இருப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்கிறதுனால தான் என்னை போல் யாராவது ஒருத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிறதுனால என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இதில் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. கேட்கும்போது அடுத்தடுத்த ஸ்டெப்பில் என்னால் மூவ் பண்ணி போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுற பிளேஸில் வந்துட்டோம் நம்ம. அதில் வந்து நூல் கண்டு இதாயிட்டு அதை கிளியர் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த பிளேஸில் வந்து நம்ம என்ன எண்ட் not போட்டு முடிக்கிறோம். இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த லுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். Thank you.